Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agasthya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். நம்ம நிறைய வார வாரம் ப்ரெடிக்ஷன் பார்த்துருக்கோம். முக்கியமாக ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. ஸோ 2024 எப்படி வந்து இருக்க போகுது, 12 ராசிக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுது அப்படின்றது ஆவலாக அகத்தியர் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக இருக்கும். ஐயா சொல்றது தயாராக இருக்காரு. ஸோ ரொம்ப ஆவலாக இருக்கீங்க, எப்போ போடுவீங்கன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் அண்ட் மெயில் அனுப்பிச்சதுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பலனாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். metro peep நேயர்களுக்கும் பக்தி தமிழ் நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் அகஸ்தியர் சொல்கிறோம். எல்லாமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024 எல்லாருக்கும் நல்லா இருக்கணும். இந்த உலக மக்கள் எல்லாம் இன்புற்று வாழணும். ராமலிங்க அடிகளார் சொன்ன மாதிரி இந்த உலக மக்கள் எல்லாருமே இன்புற்று வாழதான் நம்மளோட எண்ணமே.
சூப்பர்.
எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். எல்லாருமே நல்லா இருக்கணும். சில பேரடைஸ், சில இயற்கை சீற்றத்தினால் சில பிரச்சனைகள் வர்றது எல்லாமே நம்ம அதை யாராலையும் தவிர்க்க முடியாது. என்ன சொன்னீங்க, அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். உலக மக்கள் எவ்வளோ இடத்துல எர்த்குயிக் வருது அனுபவிக்கிறாங்க.
கண்டிப்பாக
நமக்கு இப்போ மழையினால பிரச்சனைகள் வருது, அதனால் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். நமக்கு நாமேன்ற ஒரு இது எடுத்துக்கின்னு நம்ம நிலையை மாற்றின்னு போகிறது தான் நமக்கு நல்லது அப்படின்றத சொல்கிறேன்.
நிச்சயமா. கடந்த காலத்தில் நீங்கள் சொன்ன நிகழ்வுகள் அனைத்தும் வந்து நிறைய நடந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் அந்த மாதிரி நடக்கணும்னு நான் அகஸ்தியர் பண்ணுறேன். ஒவ்வொரு ஆண்டுக்கும் நல்லா ஆகணும். மக்கள் வந்து ஒரு பீதி இல்லாமல் பயம் இல்லாமல் வாழக்கூடிய நிலைமை நம்ம வரணும். அந்த நிலையை எடுத்துன்னு தான் நம்மளோட முடிஞ்ச அளவுக்கு என்னால் அஸ்ட்ராலஜியில் என்னென்ன பண்ணணுமோ அதுக்கான வழிகள் நான் பண்ணுறேன் அப்படின்றத சொல்கிறேன்.
நிச்சயமா சார், நிச்சயமா. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணி அவர் சொல்கிற ஒவ்வொரு நிகழ்வும் நடந்துக்கிட்டு இருக்கு. மெசேஜ் போடுறதா இருக்கட்டும், மெயிலாக இருக்கட்டும், கமெண்ட்டாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. நம்ம நிறைய ஜேர்னி வந்து பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாக
2023 2024 வந்து மக்களுக்கு ஒரு அழகான ஒரு கண்டிப்பாக சார்.
ஒரு பெரிய விஷயத்தை நம்ம சொல்லுவோம். கண்டிப்பாக. சொல்றார் அஸ்வினி, பரணி, கிருத்திகை மேஷராசி. மேஷராசிக்கு ரொம்ப அருமையாக இருக்கு, எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். ரெண்டாவது சுக்கிரனோட ராகு, சுக்கிரனோட சாரி செவ்வாய் சேர்க்கையோட வலு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அஷ்டமாதிபதியிலேருந்து 9ஆம் இடத்துக்கு போகிறார். ஸோ அதனால் இந்த வருஷம் வருட பிறப்பில் வந்து இந்த இது வந்து வருட பிறப்பு அதோட வழியில் ஒரு நல்ல ஒரு பெரிய பலனை காத்திருக்கு. அது இல்லாமல் வேலை இல்லாதவங்க புது வேலை புது முயற்சிகள் பண்ணுறவங்க போகலாம். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வழிகள் வரும். விசா தடைகள், படிப்பு மூலியமாக போகக்கூடிய அந்த விசா தடைகள் வந்து நீங்கி அதுக்கான வழிகள் வரும். கல்யாண செய்திகள் எட்டி இருக்கு, நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அது பர்டிகுலர் அந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு ஒரு பெரிய பலன் அங்கே காத்திருக்கு. நெக்ஸ்ட் இயர் இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கான பலன்கள் எல்லா நேரத்துலையும் வழிகள் வந்துடும். நல்ல ஒரு பலனை எட்டக்கூடிய ஒரு நிலைமையாக இருக்குது. அது இல்லாமல் புது வீடு வாங்கலாம், புது வழிகளாம். விரயங்கள் அதிகமாக இருந்தது, அந்த விரயங்கள் குறையும். எதிர்பார்க்காத வருமானங்கள் வரும், ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும், வேலையில் எட்டும். பிப்ரவரி மாதத்துலேருந்து எதிர்பார்த்த நகைகள் நல்லா இருக்குது, நல்ல ஒரு பொசிஷன் அவங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
நல்ல பொசிஷன்
அதனால தைரியமாக அவங்க இருக்கலாம். முருகரை வழிபாடு பண்ணுறதோட சுக்கிரனுக்கு விளக்கேற்றி அர்ச்சனை பண்ணுங்க. அங்காரனுக்கு செவ்வாய்க்கு ஒரு அர்ச்சனை பண்ணிடுங்க. செவ்வாய்க்கிழமையில இது பண்ண சொல்ல ரெண்டுமே நல்ல மாற்றம் வரும். குலதெய்வத்தை வேண்டும், குலதெய்வம் என்ன சொல்ல நம்ம பலம் வீட்டில் வழி வரும். நல்ல ஒரு பலன் காத்திருக்கு.
காத்திருக்கு.